Hi friends, welcome to village Guruji. இன்றைக்கி நம்ம புகையிலை நாற்று விட்டோம்ல, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், நாற்று வர்றதுக்கு முன்னாடியே பில்லு நிறைய வந்துருச்சு. நீ அதை பில்லை பு பிடுங்கினோம். பாருங்கள், நாற்று பொடியே இருக்குது பாருங்கள், அதுதான் புகையிலை நாற்று. பாருங்கள், ஏகலம் வந்திருக்குது. பில்லு தான் நிறைய இருக்குது. ஃபுல்லாக குப்பை போட்டோம்னா அந்த குப்பையில் வந்து பில்லு நிறைய முளைச்சி வந்துருச்சு. பாருங்கள், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நாற்று வந்திருக்கு. இப்போ தான் அங்கே ஒரு நாற்று இங்கே ஒரு நாற்று அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா வெயில் ஜாஸ்தி, அதனால் கா அந்த பாத்தி ஏகலமும் நாற்று வரல. எங்கேயோ ஒவ்வொரு பக்கம் மட்டும் நாற்று வந்திருக்குது. மறுபடியும் விதை தொலைச்சி விட்டுக்கலாம், நம்ம மறு விதை தொலைச்சி விட்டுக்கலாம். தொலைச்சிட்டு தண்ணி விடும்போது மறுபடியும் வந்துடும். வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறனால பொரிஞ்சிருச்சு, வெயில் தாங்க மாட்டாமல் அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி நாற்று வந்து பொரிஞ்சிருச்சு அதிகமாக. பாருங்கள், அங்கே ஒரு நாற்று இங்கே ஒரு நாற்று தான் நல்லா வந்திருக்குது. பாருங்கள், அந்த சைடு பில்லு பிடுங்கிட்டு ஒரு நாலு பாத்தி, இந்த சைடு ஒன்று இருக்குது. பாருங்கள், இந்த சைடு பில்லு பிடுங்கினங்காட்டிக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். பாத்தியெல்லாம் இப்படி தான் பில்லு பிடுங்கிடணும். பில்லு விட்டோம்னா வேரோட தூக்கிடும், நாற்று வெளியில் வந்துடும். அதனால் பில்லு சிறுசாக இருக்கும்போது நம்ம பிடுங்கி எடுத்துடணும். பாருங்கள், குட்டு குட்டாக வந்திருக்குது பார்த்திங்களா. ஒவ்வொரு பாத்தியெல்லாம் நல்லா வந்திருக்கு. ஓர தண்ணி நிறைய தேங்கி நிற்கிற இடத்துல நல்லா நாற்று வந்திருக்கு. ஏன்னா ஈரங்கட்டி இருக்கிறதுனால அதிகமாக அந்த மேல் பக்கமெல்லாம் ஈரம் அதிகமாக இல்லாதனால வெயிலுக்கு வந்து பொரிஞ்சிருச்சு. இது கீழ் பெ பக்கம் மட்டும் நல்லா நாற்று நிற்கிது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த குட்டி குட்டி நாற்று தான் புகையிலை நாற்று. நிறைய நாற்று வரும், ஆனால் வெயிலுக்கு தான் நிறைய செத்துருச்சு. மறு விதை மறுபடியும் தொளிக்கணும் நாம். பாருங்கள், அங்கெல்லாம் பார்த்தா தெரியாது. இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் நான். பாருங்கள், இந்த வீடியோவில் கீழ்ப்பக்கம் மட்டும் நல்லா நாற்று வந்திருக்கு. ஆனால் நம்ம அந்த பில்லை பூரா பிடுங்கி எடுத்துடணும். பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும் நாற்று, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்கும். பாருங்க, இந்த இடத்துலையே ஒரு ஆயிரக்கணக்கான விதை நாற்று வந்திருக்கு. எண்ண முடியாத அளவுக்கு நாற்று நிறைய வரும். வெயில் இல்லைன்னா நாற்று நிறைய வரும். வருங் எட்டி பிடுங்க முடியாத கா பாத்திக்கலாம். இந்த மாதிரி ஏணியோ பகலையோ வச்சு நம்ம அதில் கை வச்சு கால் வச்சு பிடுங்கிக்கலாம் சென்டரில். இது வந்து கை வ எட்டாத பக்கமெல்லாம் அந்த மாதிரி பிடுங்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் பிடுங்கணும். வரப்பில் உட்காந்து கால் கீழேயும் வைக்கக்கூடாது. வச்சோம்னா அந்த பாத்தியில் இருக்கிற ஒவ்வொரு குட்டி குட்டி நாற்றும் மிதிச்சிருவோம். அதனால் அந்த வரப்பில் உட்காந்து பிடுங்கிறதுக்கு இப்படி தான் பிடுங்கணும். வேணுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது பகலையோ ஏணியோ ஏதோ ஒன்று போட்டு அது மேலே நின்று பிடுங்கிக்கலாம். அந்த வரப்புக்கும் அந்த திண்டுக்கும் இந்த திண்டுக்கும் வச்சு நம்ம அது மேலே நின்று பிடுங்கிக்கலாம், உட்காந்து பிடுங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் புல்லு பிடுங்கணும். பாருங்கள், இந்த புல்லை பிடுங்கிட்டு அப்படியே ஒவ்வொரு பெருங்கல்லெல்லாம் பொறுக்கிட்டு சருகும் பொறுக்கி எடுத்துட்டோம்னா நம்ம மறு விதை தொளிக்கும்போது அந்த குழியிலெல்லாம் விழுந்துடும் விதை. அப்புறம் தண்ணி விட்டோம்னா முளைச்சா இந்த நாற்று வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பிடுங்கிட்டே இருக்கலாம் நம்ம. இப்படி தான் காடேகமும் பாத்தி ஏகம் நம்ம பிடுங்கி ஆகணும். நகர்ந்து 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 பிடுங்கிட்டே தான் இருக்கணும். இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். ஆனால் நாற்று வந்துட்டால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நாற்று வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு லாபம்தான். அதனால் இப்படி நாற்று விட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பிடுங்கிட்டே நகர்த்திட்டே வரணும். கூடை பக்கத்தில் வச்சுக்கணும். நம்ம பிடுங்க வீச முடியாது. அதனால் கூடையில் புல்லு பிடுங்கி பிடுங்கி கூடையில் வச்சுக்கணும். கூடையில் வச்சு கொண்டு போய் வெளியில் கொட்டிக்கலாம். கூடை நம்பினதுக்கப்புறம் வெளியில் கொண்டு போய் கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரியே தான் ஃபுல்லாக பிடுங்கிட்டே வந்துட்டுருக்கணும். ரெண்டு பேரும் ஒரு நாள் ஃபுல்லாக பிடுங்கினோம். பாருங்கள், இந்த ஃபுல்லாக பிடுங்கிட்டோம். இனி அந்த இன்னொரு பாத்தி இருக்குது, பிடுங்கணும். பிடுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். விவசாயம்னா கொஞ்சம் கஷ்டப்படுறது தானே நம்ம. அதனால் ரிஸ்க் எடுத்து வேலை செஞ்சு இதே நாற்று கொண்டு வர வைக்கணும். பாருங்கள், குட்டி குட்டி நாற்று, அங்கே ஒரு நாற்று இங்கே ஒரு நாற்று தெரியுது. எல்லாம் ஏகப்பட்டது பொரிஞ்சிருச்சு. என்ன பண்ணுறது, வெயில் அந்த மாதிரி கிளைமேட் நம்மளுக்கு. மழை அதிகமாக பெஞ்சாலும் நாற்று வந்து அவிஞ்சிரும். ஈர அதிகமாக மழை பெஞ்சாலும் வெயில் அதிகமாக அடித்தாலும் பொரிஞ்சிரும். புயல் நாற்று வந்து அது ஒரு பக்குவமாக கொண்டு வந்தாகணும். மழைக்கு வெயிலுக்கெல்லாம் போனது போக மிச்சம்தான் நம்மளுக்கு நாற்று வந்து சேரும். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள் முளைச்சிருக்குது பாருங்கள் நிறைய. ஆனால் நல்லா முளைச்சிருச்சுன்னா ஏகப்பட்டது வரும் நாற்று. ஆனால் முளைச்சி அந்த நாற்று கொண்டு வரக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும் நம்மளுக்கு. பாருங்கள், அந்த சருகெல்லாம் அப்படியே தண்ணி விட்டது அந்த இதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா அதில் விதை விழுகும்போது மறுபடியும் நாற்று வந்துடும். பாருங்கள், எவ்வளோ பெரிய செடியாக தெரியுதுன்னு பாருங்கள். பிடுங்கிட்டோம்னா நம்மளுக்கு வேரோட தூக்காது. அதனால் அப்படி பிடுங்கிடலாம். பாருங்கள், அந்த சின்ன சின்ன கல் இதெல்லாம் நம்ம புடுங்கி எடுத்துடணும். மேலே கிடக்கு அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டோம்னா நீட்டாக இருக்குது. விதை அந்த குழிக்குள்ளே போய் விழுந்துக்கு விதை போடும்போது மறு விதை போடும்போது அப்புறம் மறுபடியும் தண்ணி விடும்போது அது க்ளோஸ் ஆகி நாற்று முளைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரு. பாருங்கள், அப்படியே மேலே ஆப்பில் நாற்று வராத பக்கமெல்லாம் நல்லா கூட்டி வலிச்சு எடுத்துக்கலாம்.
நாற்று வந்த மக்களாக கொஞ்சம் மேலாப்பில் எடுத்துக்கணும் கையில். இது குட்டி குட்டி நாற்றாக இருக்கிறதுனால நம்ம வந்து பொறுமையாக தான் இதில் வேலை செய்ய முடியும். ஸ்பீடெல்லாம் போக முடியாது. பொறுமையாக நம்மளோட வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கணும். பாருங்கள், இப்படியே தான் ஃபுல்லாக பிடுங்கி ஆகணும். பாருங்கள், அப்படி கூட்டி அப்படியே அலங்காப்பில் கூட்டி எடுத்துடணும். அந்த இடத்துல விதை கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே அந்த சைடு கூட்டி எடுத்துடுறாங்க. பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு. சருகுதான், சருகு கல் எல்லாமே இருக்குது. குப்பை வச்சதுனால சீக்கிரமாக அந்த குப்பை பில்லு வந்துருச்சு. இல்லாட்டி பில்லு வந்திருக்காது அதிகமாக சீக்கிரம். குப்பை வச்சதுனால அந்த மாதிரி வந்துருச்சு நிறையா பில்லு. கல்லெல்லாம் பொறுக்கியாச்சு. இனி மேலே நம்ம விதை தூவறக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இவ்வளோ கல் இருக்குது. இனி இதையெல்லாம் கொண்டு போய் ஓரமாக கொட்டிட்டு இனி நம்ம விதை எடுத்துகிட்டு வந்து விதை தூவி விட்டுறலாம். இனி தூவி விட்டு நம்ம தண்ணி கட்டணும். இனி விதை தூவிடலாம். கொண்டு போய் கொட்டிட்டு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி விதை தூவிடலாம். தூவி விட்டு தண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி இறச்சிட்டே வர வேண்டியது தான். மேலேருந்து அது சின்ன சின்ன கடுகு மாதிரி இருக்கிறதுனால மேலேருந்து தூவ முடியாது. இந்த மாதிரி கீழே குமிஞ்சு தூவி விட்டோம்னா நல்லா கீழே மண்ணில் விழுந்துக்கு. இது இந்த மாதிரி பறக்குது பாருங்க தூவும் போத. இந்த மாதிரி ஏகலமும் அந்த பாத்தி ஏகலமும் நம்ம பூரா இறச்சி விட்டுக்கலாம். இப்படி தான் ஃபுல்லாக ஏகலமாக இறச்சி விட்டுக்கோணும். இது பாருங்க, கையில் விதை இருக்குது. தூவுறது தெரியும் லேசாக. அது கொஞ்சம் மண் கலரே இருக்கிறதுனால உங்களுக்கு விதை தூவுறது தெரியாது. பாருங்கள், அப்படி தான் இன்னொரு மூணு பாத்தி இருக்குது தூவுறது. பாருங்கள், இந்த மாதிரி பாத்தி எல்லாம் ஏகலமாக தூவி விட்டுருக்கணும். இதுதான் மறுவிதை தொளிக்கிறதுங்கிறது. மறுவிதை தொளிச்சாச்சு. நீ அப்படியே தண்ணி கட்டி விட வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி ஏகலமாக பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு பாத்தி தான் இருக்குது. அந்த பாத்தி ஃபுல்லாக தொளிச்சாச்சு. இந்த ஒரு பாத்தி தான் இருக்குது. ம் பாருங்க, முடிஞ்சது. தண்ணியை திருப்பி விட்டுறலாம். தண்ணி திருப்பியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பைப்பில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து விட்டோம்னா அந்த பைப் வழியாக போயிடும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கணும், ஏன்னா விதையெல்லாம் அடிச்சிட்டு போயிடும். அதனால் கம்மியாக விட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.